திருநெல்வேலியைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அவங்களோட ரிப்போர்ட்ல ரத்த சோகை இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இப்ப இந்த செய்தி தொடர்பா நம்ம பல்வேறு விஷயங்களை அறிய இருக்கும் நேயர்களே, அதாவது இவங்களுடைய இந்த மருத்துவ ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா மருத்துவரோட ஆலோசனைக்கு போனப்ப அங்க மருத்துவர் இவங்களோட இந்த ரிப்போர்ட்டை பார்த்து என்ன கேட்டிருக்காருன்னா, கரு கதிர்வீச்சு தொடர்பா பொருட்கள் ஏதாச்சும் நீங்க அதிகமா யூஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பேராசிரியர் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ஆனா மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட வீட்டுக்கு மேல நாங்க செல்போன் கோபுரம் வச்சுக்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த பேராசிரியை சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களோட இந்த உடல்நிலை குறைவுக்கு அது கூட காரணமா இருக்கும்னு சொல்ல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த செல்போன் கோபுரம் கான்ட்ராக்ட் இன்னும் முடியல அப்படிங்கிறதுனால அந்த பேராசிரியை சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு இப்ப வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்களாம். அதாவது செல்போன் அமைக்கிறதுனால, அதாவது செல்போன் டவர் அமைக்கிறதுனால என்னெல்லாம் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கறத பத்திலாம் ஏற்கனவே பல முறை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி ஏற்கனவே பல விவாதங்கள் எல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. இந்த ஆய்வுகள் நடக்கும் போதெல்லாம் செல்போன் கோபுரங்கள்ல இருந்து ஐம்பது மீட்டர்ல இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவு வரை கதிரியக்கத்தோட தாக்கம் இருக்கும் அப்படின்னு ஐஐடி பேராசிரியர் கிருஷ்குமார் ஆதாரத்தோட ஏற்கனவே இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதே மாதிரி செல்போன் கோபுரங்களுக்கு அருகில வசிக்கிறது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஐஎஸ்எம்ஆர் இயக்குனர் டாக்டர் எம் வி கோட்டா அவரும் சொல்லியிருக்கார். இப்ப இந்திய தொலைத்தொடர்பு விதிப்படி செல்போன் கோபுரங்கள் அப்படிங்கிறது நானூறு மீட்டர் வரைக்கும் தள்ளி வைக்கணும் அப்படிங்கறதா விதியா இருந்தாலும் குடியிருப்பு பகுதிகள், மருத்துவமனைக்கு பக்கத்துலலாம் செல்போன் டவர் வச்சிருக்கிறது முறையான அனுமதியோட தான் வச்சிருக்காங்களா, இந்த கோபுரங்கள் அமைக்கப்படுறது அப்படிங்கிறது சந்தேகத்தை எழ வச்சிருக்கு. ஆனாலும் விஷயம் என்னன்னா, செல்போன் டவர்னால உடலுக்கு எந்த பிரச்சனை ஏற்படாது, ஏற்படும் அப்படின்ற மாதிரியான எந்த உறுதியான அறிக்கையிலையும் சொல்லப்படலை.